பழமையானது என்று பொருள். அது வெவ்வேறு கடவுள்களின் கதைகளை சொல்கிறது, கிரகத்தின் படைப்பை பற்றி சொல்கிறது, இதிகாசங்களை பற்றி சொல்கிறது. மேலும் மகரிஷி வியாசர் புராணங்களை 18 பாகங்களாக வகுத்திருக்கிறார். அதில் முக்கியமான ஒரு புராணம் பவிஷ்ய புராணம். பவிஷ்ய என்றால் எதிர்காலம் என்று பொருள். இந்த புராணம் எதிர்காலத்தை பற்றி பேசுகிறது. பவிஷ்ய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பர்வம் 3, காண்டம் 3, அத்தியாயம் 3, ஸ்லோகங்கள் 5-8 வரை. ஒரு மலேச்சர் தனது தோழர்களுடன் வருவார், பாலைவனத்திலிருந்து வருவார். அவருடைய பெயர் முகமது என்பதாகும். அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். மேலும் ராஜா போஜ் இந்த மகாதேவ அரபிக்கு பஞ்சகர்வத்தில் குளிக்கத் தருவார். அதோடு அவரை கௌரவத்துடன் வரவேற்று மிகுந்த மரியாதையுடன் நடத்துவார். ஒரு மனித குலத்தின் பெருமைக்குரியவரே, நீர் தீயவர்களுக்கு எதிராக ஒரு மாபெரும் படையை உருவாக்கி உள்ளீர்கள் என்று கூறுவார். இந்த முன்னறிவிப்பு பவிஷ்ய புராணத்தில் பர்வம் 3, காண்டம் 3, அத்தியாயம் 3, ஸ்லோகங்கள் 5-8 வரை கூறுகிறது. ஒரு மலேச்சர் வருவார். மலேச்சர் என்றால் சமஸ்கிருதத்தில் வெளிநாட்டவர் என்று பொருள். அவர் தன் தோழர்களோடு வருவார் என்பது நபித்தோழர்களை குறிக்கிறது. அவர் மருஸ்தலிலிருந்து வருவார் என்று சொல்கிறது. மருஸ்தல் என்றால் சமஸ்கிருதத்தில் மண் நிறைந்த நிலப்பரப்பு அல்லது பாலைவனம். அவரது பெயர் முகம்மது. அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். ராஜா போஜ் இந்த மகாதேவ அரபியை மரியாதையுடன் அழைப்பார். பிறகு கூறுவார், ஓ மனித இனத்தின் பெருமைக்குரியவரே. நமக்கு தெரியும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித சமூகத்தின் பெருமைக்குரியவர். அல்லாஹ் குரானில் கூறுவது போல சூரா அல் கலமில் அத்தியாயம் 68 வசனம் 4 நிச்சயமாக நீர் மிக உயர்ந்த மகத்தான நற்குணம் உடையவராக இருக்கிறீர். மேலும் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா அஹ்ஸாபில் அத்தியாயம் 33 வசனம் 21 அல்லாஹ் கூறுவது என்னவென்றால், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது. மேலும் அவர் தீய சக்திகளை முறியடிக்க ஒரு பெரும் படையை திரட்டுவார் என்று புராணம் கூறுகிறது. MOHAMMED NABI அவர்கள் அதை செய்தார் என்று நமக்கு தெரியும். இந்த முன்னறிவிப்புகள் MOHAMMED NABI அவர்களை பற்றித்தானே அன்றி வேறொருவரை பற்றி அல்ல. சிலர் இந்த முன்னறிவிப்பில் இடம்பெற்றுள்ள ராஜா போஜ் என்பவர் 11ஆம் நூற்றாண்டில் இருந்தார் என்றும், இறை தூதர் முகமது அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு 500 ஆண்டுகளுக்கு பிறகு ராஜா சிலவகனின் 10வது தலைமுறையில் வந்தவர் என்கிறார்கள். ஆனால் இவர்கள் உணர தவறியது என்னவென்றால், எகிப்தில் இருந்த மன்னர்களைப் போல அவர்களுக்கு பாரோன் என்ற பட்டப்பெயர் உண்டு. பல பாரோன்கள் இருந்தார்கள், ஒருவர் மட்டுமல்ல. ரோமானிய அரசர்கள் சீசர்கள் என்று அழைக்கப்பட்டதைப் போல பல சீசர்கள் இருந்தார்கள், ஒருவர் மட்டுமல்ல. இந்தியாவில் இருந்த மன்னர்களுக்கு போஜ் என்ற பட்டம் அளிக்கப்பட்டது. ஆகவே ஒரு ராஜா போஜ் அல்ல, அநேக ராஜா போஜ்கள் இருந்தார்கள். ஆகவே இந்த ராஜா போஜ் 11ஆம் நூற்றாண்டில் இருந்ததாக சொல்லப்படும் அந்த ராஜா போஜ் அல்ல, 11ஆம் நூற்றாண்டுக்கு முன்பாகவே அவர் இருந்திருக்கிறார். மேலும் பவிஷ்ய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது, பர்வம் 3, காண்டம் 3, அத்தியாயம் 3, ஸ்லோகங்கள் 10-27 வரை.
மலேச்சர்களின் நாடு கெட்டுப் போயிருந்தது. அவர்கள் எதிரிகளாக இருந்தார்கள். அது ஆரம்பத்தில். இப்போது அதிக சக்தி வாய்ந்த ஒரு படையை அவருக்கு அனுப்புவோம். நாம் ஒரு மனிதரை, அவர் பெயர் முகம்மது, அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், மக்களை நேர்வழிப்படுத்த அவரை அவர்களுக்கிடையே அனுப்புவேன். ஓ ராஜா போஜ், நீ அந்த பிசாசுகள் நாட்டுக்கு போக தேவையில்லை. ஏனென்றால் நான் என் தயவின் மூலம் நீ எங்கிருக்கிறாயோ அங்கேயே வைத்து உன்னை பரிசுத்தப்படுத்துவேன் என்றார். பிறகு ஒரு மனிதர் வானவர் ரூபத்தில் ராஜாவிடம் வந்து சொல்கிறார், ஆரிய தர்மம் இந்த உலகில் நடைமுறைப்படுத்தப்படும். ஈஸ்வர் பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட என்னை பின்பற்றுபவர் விருத்த சேதனம் செய்திருப்பார். அவர் தலையில் ஒரு குடுமி இருக்காது. அவர் தாடியோடு காணப்படுவார். அவர் ஒரு புரட்சியை உருவாக்குவார். அவர் தொழுகைக்காக அழைப்பு கொடுப்பார். அவர் அனுமதிக்கப்பட்ட எல்லாவற்றையும் உண்ணுவார். அவர் எல்லா வகை புலால் உணவையும் உண்ணுவார். ஆனால் பன்றியின் மாமிசத்தை மட்டும் உண்ணமாட்டார். அவர் மூலிகைகளாலும் செடிகளாலும் புனிதப்பட மாட்டார். அவர் போர் முறைகளாலே புனிதம் பெறுவார். அவர் முசல்மான் என்று அறியப்படுவார். இந்த முன்னறிவிப்பு மற்ற யாருக்கும் பொருந்தாது. இறுதி தூதரான MOHAMMED NABI அவர்களுக்கே பொருந்தும். அது கூறுகிறது, என்னை பின்பற்றுகிறவர் விருத்த சேதனம் செய்திருப்பார் என்பதாக. நமக்கு தெரியும், முஸ்லிம்கள் விருத்த சேதனம் செய்திருப்பார்கள். அவரது தலையில் குடுமி இருக்காது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அவருக்கு தாடி வளர்ந்திருக்கும். அவர் ஒரு புரட்சியை உண்டாக்குவார். அவர் தொழுகைக்கு அழைப்பு கொடுப்பார். அதை அதான் என்று முஸ்லிம்கள் அழைப்பார்கள். அவர் அனுமதிக்கப்பட்ட எல்லாவற்றையும் உண்ணுவார். அவர் எல்லா வகையான புலால் உணவுகளையும் உண்ணுவார். ஆனால் பன்றியின் மாமிசத்தை மட்டும் உண்ண மாட்டார். அல்லாஹ் குரானில் 4ற்கும் குறைவில்லாத வெவ்வேறு இடத்தில் குறிப்பிடுகிறான். சூரா அல் பக்ரா அத்தியாயம் 2 வசனம் 173, சூரா அல் மைதா அத்தியாயம் 5 வசனம் 3, சூரா அல் அனாம் அத்தியாயம் 6 வசனம் 145, மேலும் சூரா அந்நஹல் அத்தியாயம் 16 வசனம் 115.
حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به.
நீங்கள் புசிக்க கூடாது என்று விலக்கப்பட்டவை தானே செத்ததும் ரத்தம், பன்றி இறைச்சி, எதன் மீது அல்லாவின் பெயரின்றி வேறு பெயர் உச்சரிக்கப்பட்டதோ அதுவும் ஆகும். திருக்குரானில் 4 வெவ்வேறு இடங்களில் பன்றியின் மாமிசம் தடை செய்யப்பட்டதாக குறிப்பிடுகிறது. அதனால் நாங்கள் முஸ்லிம்கள் பன்றியின் மாமிசத்தை உண்பதில்லை. அந்த முன்னறிவிப்பு மேலும் குறிப்பிடுகிறது, அவர்கள் மூலிகைகளாலும் செடிகளாலும் புனிதமடைவதில்லை, போர் முறைகளாலே புனிதம் பெறுவார்கள், முசல்மான் என்று அழைக்கப்படுவார்கள். இந்த முன்னறிவிப்பு வரப்போகிற கடைசியும் இறுதியுமான இறை தூதர் MOHAMMED NABI அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரையே குறிக்கின்றது. மேலும் பவிஷ்ய புராணத்தில் பர்வம் 3, காண்டம் 1, அத்தியாயம் 3, ஸ்லோகங்கள் 21 23 வரை கூறுகிறது, காசியில் உள்ள 7 புனித நகரங்களும் தீமைகளாலும் ராட்சசர்களாலும் நிறைந்துவிடும் என்கிறது. மலேச்சர்களின் நாட்டிலே மலேச்சர்களின் தர்மத்தை பின்பற்றுபவர்கள் நல்லவர்கள், நல்ல ஒழுக்க மாண்புகளை அவர்களிடத்தில் காண முடியும். மேலும் இந்த நாட்டில் எல்லா வகையான ஒழுக்கக்கேடுகளையும் நாம் காண வேண்டி வரும். ஓ ரிஷி, இறைவனின் பெயரை மேன்மைப்படுத்துக. இந்த வசனங்களும் இறைத்தூதர் நபி அவர்களை பற்றியும் அவரை பின்பற்றுபவர்கள் பற்றியும் கூறுகிறது.
MOHAMMED NABI அவர்களை பற்றி வேதங்களிலும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. அது அதர்வண வேதம், புத்தகம் 20, வேதவரி 127, மந்திரம் 1-14 வரை. இது குந்தப் சுக்தாஸ் எனப்படும். குந்தப் என்றால் வயிற்றினுள் மறைவாக இருக்கும் ஒரு சுரப்பி. இதன் பொருள் என்னவென்றால் அந்த வசனங்கள் மறைந்திருக்கும், பிற்காலத்தில் அது பற்றி தெரிய வரும் என்பதாகும். குந்தப் என்பதற்கு இன்னொரு பொருள் துன்பத்திலிருந்து விடுவித்தல், அதாவது அமைதி என்றும் பொருள். ISLAM என்பதற்கு மற்றொரு அர்த்தம் இது. மேலும் அது பூமியின் மத்தியில் இருப்பதையும் மறைமுகமாக குறிக்கிறது. நமக்கு தெரியும், மக்கா உலகின் மத்திய பாகத்தில் இருக்கிறது. அல்லாஹ் குரானில் கூறுகிறான், சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 96 இறைவனை வணங்க மனிதர்களுக்காக வைக்கப்பட்ட முதல் வீடு பக்கா, மக்காவின் இன்னொரு பெயர். நேரம் குறைவாக இருப்பதால் எல்லா 14 மந்திரங்களையும் விளக்க முடியாது. ஆகவே முதல் 4 மந்திரங்களை சுருக்கமாக விளக்குகிறேன். அதர்வண வேதம் புத்தகம் 20, வேதவரி 127, மந்திரம் 1 கூறுகிறது, அவர்தான் நரசன்ஷா, அவர்தான் கௌரமா, அவர் 60,090 எதிரிகளிடமிருந்து காப்பாற்றப்பட்டார். மந்திரம் 2 கூறுகிறது, அவர் ஒட்டகம் ஓட்டும் ரிஷி. மந்திரம் 3 கூறுகிறது, அவர் மகாரிஷி. மந்திரம் 4 கூறுகிறது, அவர்தான் வஷ்வேஷ் ரேப். முதல் மந்திரம் கூறுகிறது, அவர் நரசன்ஷா. நர் என்றால் சமஸ்கிருதத்தில் ஒரு மனிதன் அல்லது ஆண்மகன். ஷன்ஷா என்றால் பிரசன்ஷா, புகழுக்குரியவர் என்று பொருள். புகழுக்குரிய ஒரு மனிதன் என்பதாகும். இதன் சரியான அரபி மொழிபெயர்ப்பு முகமது என்பதாகும். இதுதான் கடைசியும் இறுதி இறை தூதரான MOHAMMED NABI அவர்களின் பெயராகும். மேலும் அது அவரது பெயர் கௌரமா என்கிறது. இதன் அர்த்தங்களில் ஒன்று அமைதியின் இளவரசர் என்பதாகும். அன்புக்குரிய இறை தூதர் MOHAMMED NABI அவர்கள் அமைதியின் இளவரசராக இருந்தார். அதன் இன்னொரு அர்த்தம் குடியேறியவர் என்பதாகும். உங்களுக்கே தெரியும், MOHAMMED NABI அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், மக்காவிலிருந்து மதினாவிற்கு குடியேறியவர், குடியேற்றவாசி. மேலும் அவர் 60,090 எதிரிகளிடமிருந்து காப்பாற்றப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அறிவோம், மக்காவின் மக்கள் தொகையில் இறை தூதர் MOHAMMED NABI அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவருக்கு எதிராக திரண்டவர்கள் சுமார் 60,000 பேர். மந்திரம் 2 கூறுகிறது, அவர் ஒரு ஒட்டகம் ஓட்டக்கூடிய ரிஷியாக இருப்பார். ஒரு இந்திய ரிஷியோ அல்லது பிராமணரோ எப்போதும் ஒட்டகம் ஓட்டியிருக்க மாட்டார். ஏனெனில் ஒட்டகம் ஓட்டுவது பிராமணர்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மனு தர்மத்தில் அத்தியாயம் 11 வசனம் 202 ஒரு பிராமணன் ஒட்டகத்திலோ அல்லது கழுதையிலோ ஏறி பயணிக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இது இறை தூதராகவே இருக்க முடியும். அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர். மூன்றாவது மந்திரம் சொல்கிறது, அவர் மாமா ரிஷி, அதாவது மகரிஷி. மாமா என்றால் முகமது என்று சிலர் சொல்கிறார்கள், சிலர் மகரிஷி என்று சொல்கிறார்கள். மந்திரம் 4 சொல்கிறது, அவர் ரேப். ரேப் என்றால் புகழுக்குரியவர் என்பது பொருளாகும். இது MOHAMMED NABI அவர்களின் மற்றொரு பெயரை குறிப்பதாகும். புகழுக்குரியவர் என்பது அரபியில் அகமது எனப்படும். இது இறை தூதர் MOHAMMED NABI அவர்களின் மற்றொரு பெயராகும்.
MOHAMMED NABI அவர்களை பற்றி அதர்வண வேதத்திலும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. புத்தகம் 20, வேதவரி 21, மந்திரம் 6 அது அஹ்ஸாப் போரை பற்றி, கூட்டுப்படைகளின் போரை பற்றி கூறுகிறது. அதில் அவர் 10,000 எதிரிகளிடமிருந்து காப்பாற்றப்படுவார் என்பதை பற்றியும் அந்த போரில் சண்டையிடாமலே வெற்றி பெற்றது பற்றியும் குறிப்பிடுகிறது. அவர் ஒரு கரு ஆவார். கரு என்றால் சமஸ்கிருதத்தில் புகழுக்கு உரியவர் என்று பொருள். அரபியில் அகமது என்று அழைப்பார்கள். MOHAMMED NABI அவர்களின் மற்றும் ஒரு பெயர் அது. சண்டையிடாமலேயே போரில் வெல்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அஹ்ஸாப் போரை பற்றி சொல்கிறது. சண்டையிடாமலேயே அதில் வென்றார்கள். அந்த காலகட்டத்தில் அங்கிருந்த எதிரிகளின் எண்ணிக்கை சுமார் 10,000 என்பது நமக்கு தெரியும். மேலும் அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தகம் 20, வேதவரி 21, மந்திரம் 7 சொல்கிறது. அதாவது எல்லாம் வல்ல இறைவன் 20 மன்னர்களை கவிழ்த்துவிட்டு மேலும் அபந்துவை அவர் 60,090 எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவார் என்கிறது. சமஸ்கிருதத்தில் அபந்து என்றால் அனாதை என்று பொருள். அபந்துவிற்கு இன்னொரு அர்த்தம் புகழுக்குரியவர். அதன் அரபி மொழிபெயர்ப்பு முகமது என்பதாகும். முகமது என்ற சொல்லை தமிழில் மொழிபெயர்த்தால் புகழுக்கு உரியவர் என்பதாகும். அபந்து என்ற சமஸ்கிருத சொல்லை அரபியில் மொழிபெயர்த்தால் MOHAMMED NABI அவர்களாகும். அது எல்லாம் வல்ல இறைவன் 20 மன்னர்களை கவிழ்ப்பது பற்றி சொல்கிறது. MOHAMMED NABI அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மக்காவில் கிட்டத்தட்ட 20 தலைவர்கள் இருந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். MOHAMMED NABI அவர்கள் அனைவரையும் வென்றார். அந்த காலகட்டத்தில் MOHAMMED NABI அவர்களுக்கு எதிராக சுமார் 60,000 பேர் இருந்தார்கள். இதே முன்னறிவிப்பு ரிக் வேதத்திலும் வருகிறது. ரிக்வேதம் புத்தகம் 1, வேதவரி 53, மந்திரம் 9 இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள சமஸ்கிருத வார்த்தை சுஷ்ரமா. சுஷ்ரமா என்ற சொல்லுக்கும் புகழுக்குரியவர் என்பதுதான் பொருள். இது MOHAMMED NABI அவர்களையே குறிக்கிறது. MOHAMMED NABI அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை பற்றி அக்னியிலும் முன்னறிவிப்பு உள்ளது. மந்திரம் 64 அது கூறுகிறது, இந்த ரிஷி அவரது தாயின் பாலை அருந்துவதில்லை என்கிறது. அவரது அன்னையிடம் தாய்ப்பால் அருந்தவில்லை. நாம் எல்லாம் அறிவோம், இறை தூதர் MOHAMMED NABI அவர்கள் அவர் தனது சொந்த அன்னையிடம் தாய்ப்பால் அருந்தவில்லை. வளர்ப்பு அன்னையான ஹலீமா, அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்தான் MOHAMMED NABI அவர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டினார். இறை தூதர் MOHAMMED NABI அவர்கள் அகமது என்ற பெயரால் பல இடங்களில் சிறப்புப்படுத்தப்பட்டுள்ளார். பல இடங்களில். உத்தர்சிக் மந்திரம் 1500 இந்திராவில் அத்தியாயம் 2 மந்திரம் 152, மேலும் யஜுர்வேதம் அத்தியாயம் 31 வசனம் 18, பிறகு ரிக்வேதம் புத்தகம் 8 வேதவரி 6 மந்திரம் 10, அதர்வண வேதத்தில் புத்தகம் 8 வேதவரி 5 மந்திரம் 16. மேலும் அதர்வண வேதம் புத்தகம் 20 வேதவரி 126 மந்திரம் 14 இறை தூதர் MOHAMMED NABI அவர்கள் அகமது என்று முன்னறிவிப்பு செய்யப்பட்டதோடு பல இடங்களில் நரசன்சா என்றும் சிறப்பித்து முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளார். நான் முன்பு கூறியது போல் நரசன்சா என்பது நர் என்ற சொல்லிலிருந்து வந்தது. அதன் பொருள் ஒரு மனிதன் அல்லது ஆண்மகன். மேலும் ஷன்சா என்பது பிரசன்சா என்ற சொல்லிலிருந்து வந்தது. அதன் பொருள் புகழ், அதாவது புகழுக்குரிய ஒரு மனிதன். இறை தூதர் MOHAMMED NABI அவர்கள் தனது பெயரான முகமது என்றும் மற்றும் நரசன்சா என்றும் இந்து வேதங்களில் பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளார். ரிக்வேதம் புத்தகம் 1 வேதவரி 13 மந்திரம் 3, ரிக்வேதம் புத்தகம் 1 வேதவரி 18 மந்திரம் 9, ரிக்வேதம் புத்தகம் 1 வேதவரி 106 மந்திரம் 4, ரிக்வேதம் புத்தகம் 1 வேதவரி 142 மந்திரம் 3, ரிக்வேதம் புத்தகம் 2 வேதவரி 3 மந்திரம் 2, ரிக்வேதம் புத்தகம் 5 வேதவரி 5 மந்திரம் 2, ரிக்வேதம் புத்தகம் 7 வேதவரி 2 மந்திரம் 2, ரிக்வேதம் புத்தகம் 10 வேதவரி 64 மந்திரம் 3. மேலும் ரிக்வேதம் புத்தகம் 10 வேதவரி 182 மந்திரம் 2, யஜுர்வேதம் அத்தியாயம் 20 வசனம் 37, யஜுர்வேதம் அத்தியாயம் 20 வசனம் 57, யஜுர்வேதம் அத்தியாயம் 21 வசனம் 31, யஜுர்வேதம் அத்தியாயம் 21 வசனம் 55, யஜுர்வேதம் அத்தியாயம் 28 வசனம் 2, யஜுர்வேதம் அத்தியாயம் 28 வசனம் 19, யஜுர்வேதம் அத்தியாயம் 28 வசனம் 42. இது போன்ற மேற்கோள்களை காட்டிக்கொண்டே போகலாம். இங்கெல்லாம் இந்து புனித நூல்களில் MOHAMMED NABI அவர்களை பற்றி பெயராலேயே